Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய பிறந்த நாளை வந்து mumbai, மகாராஷ்டிரா மும்பையில் வந்து வெகு விமரிசையாக ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடியிருக்காங்க. பார்த்திங்கன்னா வந்து ட்ராம்பே மைத்திரி கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து இண்டாஸ் ஃபவுண்டேஷன் அங்கே இருக்கிற நூற்றி இருபத்தைந்து புற்றுநோயாளிகளுக்கும் மற்றும் மாகுல் மகாடா காலனி அப்படின்னு சொல்லிட்டு மும்பையில் வந்து ஒரு பகுதி இருக்குது. ஓகேங்களா? அங்கே இருக்கிற ஆதரவற்றோர் இல்லத்தில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு வந்து குளிர்கால போர்வை. ஓகேங்களா? இப்போ நவம்பர் டிசம்பர் எல்லாமே வந்து ரொம்ப குளிர்காலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சார் பிறந்த நாளை முன்னிட்டு அனைவருக்கும் வந்து அந்த நான் சொன்ன அந்த ரெண்டு இடத்துல இருக்கிற அங்கே நூற்றி இருபத்தைந்து புற்றுநோயாளிகள், அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்றோர் இல்லத்தில் இருக்க நூற்றி ஐம்பது பேருக்கு குளிர்கால போர்வைகள் வந்து நலத்திட்ட உதவி வந்து பண்ணியிருக்காங்க. mumbai மகாராஷ்டிரா ரஜினி தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் தலைவர் எஸ்கே தளபதி எஸ்கே ஆதிமூலம் அவர்கள் தான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாநில நிர்வாகிகள் எல்லாருமே ஏற்பாடு சிறப்பாக வந்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாராவி பகுதி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். mumbai தாராவியில் அந்த பகுதியை சேர்ந்த நா முத்துகிருஷ்ணன் அவருக்கு வந்து கண் அறுவை சிகிச்சைக்காக வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் ரூபா வந்து ரொக்க பணம் வந்து ரஜினி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வந்து வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பது பெண்களுக்கு வந்து சேலைகள் மற்றும் அன்னதானம் வந்து வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு ஐம்பது பெண்களுக்கு சேலைகள் மற்றும் அன்னதானமும் வந்து வழங்கியிருக்காங்க மாகுல் மகாடா காலனியில் இருக்கிற ஐம்பது பெண்களுக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தோட அந்த புதிய அந்த சிக்குட்டு ஒய்ப் வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாருமே யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அந்த சிக்குட்டு ஒய்ப் வந்து ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா? அதை முன்னிட்டு அது அதை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடியிருக்காங்க. ஓகேங்களா? கேக் வெட்டி கொண்டாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அந்த நிர்வாகிகள், அதாவது வந்து தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற மாநில தலைவர் தான் வந்து எஸ்கே ஆதிமூலம், அவர் தலைமையில் தான் வந்து இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அவர் அந்த நிர்வாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, மாநில நிர்வாகிகள் யார் யார் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வரிசையாக வந்து சொல்கிறேன். அதாவது வந்து மாநில நிர்வாகி, அதாவது மாநில செயலாளர் மரிய சிலுவை, ஓகேங்களா? அப்புறம் வந்து டி தண்டபாணி, அமித் கோயல், மாரியம்மாள், முருகானந்தம், குமார், சிவகுமார், மணிகண்டன், ராதாகிருஷ்ணன், ஜம்பு சண்முகம், பி சரவணன், இவங்க எல்லாருமே வந்து நிகழ்ச்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக சிறப்பாக வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? முன்னதாக வந்து சாய் கணபதி கோயில் அங்கே இருக்குது. ஓகேங்களா? இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்னதாக வந்து சாய் கணபதி கோயிலில் வந்து ரஜினி சார் பிறந்தநாள் முன்னிட்டு சிறப்பு பூஜை பிரார்த்தனை நடந்திருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மாகுல் மகாடா
தனக்கென வாழ்பவன் இருக்கையில் இறக்கிறான் பிறக்கென வாழ்ந்தவன் இறந்துமே இருக்கிறான் உன்னை விடவும்.
அது மட்டும் இல்லாமல் மாகுல் மகாடா காலனியில் ஒரு ஐம்பது பெண்களுக்கு சேலைகள் மற்றும் குளிர்பானங்கள், சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டது. அதையும் பார்த்தீங்க, அந்த வீடியோவும் பார்த்தீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவை பற்றி கீழே காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். தளபதி எஸ்கே ஆதிமூலம் அவர்களுக்கு Style Star channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.